மாநில அளவில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் எடப்பாடி அருகே உள்ள சித்தூர் மற்றும் பூலாம்பட்டி அரசு பள்ளி மாணவ மாணவிகள் முதல் பரிசு வென்று சாதனை. சேலத்தில் கடந்த வாரம் மாநில அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. சிலம்ப போட்டியில் சேலம், ஈரோடு, நாமக்கல், பரமத்தி வேலூர், தர்மபுரி மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர். போட்டியில் கலந்து கொண்டவர்கள் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, வேல் கம்பு, வாள்வீச்சு, மான்கொம்பு, பொய்க்கால் கட்டி சிலம்பம் சுற்றினர். அதைத் தொடர்ந்து எடப்பாடி அருகே உள்ள சித்தூர் மற்றும் பூலாம்பட்டி அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் சிலம்பம் சுற்றி முதல் மற்றும் இரண்டாவது பரிசு பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் தேசிய மற்றும் மாநில அளவில் நடைபெற்றுள்ள சிலம்ப போட்டியில் தமிழக அரசு உதவ வேண்டும் என்று மாணவிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
என்னோடய பேர் காவ்யா. நான் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் சித்தூரில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அகர முதல்வன் அறக்கட்டளை என்கிற மாநில போட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். அது வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண என்னோடய சிலம்பம் ஆசிரியர் முருகேசன் அவர்களுக்கும் என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் மக்களுக்கும் நான் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன். நெக்ஸ்ட் என்னென்னா, என்னை மாதிரி என்னோடய ஃபே என் ஃபேமிலி மாதிரி எல்லாருமே நிறைய ஃபேமிலியில் வந்துட்டு இதே மாதிரி ப்ரைஸ் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய ப்ரைஸ் வந்துட்டு நான் வந்து என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் என்னோடய கவர்மெண்ட்டுக்கும் நான் சமர்ப்பிக்கிறேன். நாங்கள் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க. நெக்ஸ்ட்டு எங்கள் ஃபேமிலி மாதிரி நிறைய ஃபேமிலி இருக்குது. நாங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட்டு நேஷ்னல் போகிறதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.